திடீர்னு ஏன் அரசியலுக்கு வந்தீங்க அப்படின்னு கருணாஸ் அவர்கள் தளபதி விஜயை பார்த்து கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துச்சு. இந்த 25 வருஷத்தில் தமிழ்நாட்டில் தாங்க முடியாத பிரச்சனைகள் எவ்வளவோ நடந்துச்சு. துப்பாக்கி சூடுகள் நடந்துச்சு. அப்போல்லாம் குரல் கொடுக்காத தளபதி விஜய் அவர்கள் இப்போ எதுக்கு அரசியல் வராரு? நீங்கள் 25 வருஷமாக நல்ல பொசிஷனில் தான் இருக்கீங்க. அப்பப்போ நடக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல? நீங்கள் எதிர்த்து ஏன் போராடலை? நீங்கள் என்ன போராட்டம் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சரமாரியான கேள்விகள் தளபதி விஜயை பார்த்து கருணாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கேட்குறாரு. கருணாஸோட இந்த பேட்டிக்கு பொதுமக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா, ஐயா கருணாஸ் ஐயா, நீங்களும் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளாக இருக்கீங்க. தமிழ் சினிமாவுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழக மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் பண்ண போராட்டங்கள் என்னென்ன? உங்களுக்கு எதுக்கு அரசியல் ஆசை வந்துச்சு? நீங்கள் ஒரு சாதாரண காமெடி நடிகர், அதுவும் ஃபெயில்டு காமெடி ஆக்டர். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து அரசியலில் சில விஷயங்கள் பண்ணணுன்ற எண்ணத்தோடு வந்திருக்கீங்க. அதே தளபதி விஜய் அவர்கள் பண்ணக்கூடாதா? கருணாஸோட இந்த பேட்டிக்கு பொதுமக்களாகிய நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.